Rainbow Kidz.
கதை கேட்க தயாரா குழந்தைகளே? எறும்பும் யானையும். யானை ஒரு அடர்ந்த காட்டில் நடந்து கொண்டிருந்தது. யானை தன்னை அறியாமலேயே எறும்பு புற்றை இடித்து சென்றது. எறும்புகள் ஒன்றிணைந்து ஒரு திட்டம் தீட்டின. யானை தன் உணவை சுவைத்துக் கொண்டிருந்தது. எறும்புகள் யானையின் கனமான தோலை கடிக்கத் தொடங்கின. யானை வலியால் கத்தியது. எறும்புகள் வருத்தப்பட்டன. எறும்புகள் மன்னிப்பு கேட்டும் தங்கள் எண்ணங்களை விளக்கி பேசின. யானை தன் தவறை உணர்ந்தது. யானை இனி தன்னால் மற்றவர்களுக்கு துன்பம் தரக்கூடாது என்று உணர்ந்தது. நண்டும் கொக்கும். ஒரு நாள் ஒரு சிறிய நண்டு ஒரு உயரமான அழகான கொக்கை சந்தித்தது. கொக்கு தனது கழுத்தை நண்டிடம் நீட்டி தன் மீது ஏறி குளத்தை கடக்க அழைத்தது. ஆனால் நண்டிற்கு சந்தேகம் இருந்தது. என்னை நம்பு என்றது கொக்கு. இறுதியில் நண்டும் ஒப்புக்கொண்டது. கொக்கு குளத்தை கடக்க ஆரம்பித்தது. ஆனால் நண்டிற்கு இதில் ஏதோ தவறு உள்ளது என உணர்ந்தது. உடனே நண்டு வேகமாக தண்ணீரில் மூழ்கி கொக்கிடமிருந்து தப்பியது. கழுகும் காகமும். ஒரு நாள் கழுகு வானத்தில் உயரமாக பறப்பதை காகம் பார்த்தது. நானும் கழுகு போல் பறக்க வேண்டும் என்று காகம் நினைத்தது. கழுகு வேகமாக பறந்து இரையை பிடித்தது. அதை பார்த்து காகமும் துணிச்சலுடன் முயற்சி செய்தது. ஆனால் காகம் கல்லில் மோதியது. இரையையும் பிடிக்க முடியவில்லை. கழுகு காகத்தை பார்த்து, நீ உன் திறமையை பயன்படுத்தி பறக்கத் தெரிந்து கொள் என்றது. அதை உணர்ந்த காகம் தன் திறனில் கவனம் செலுத்தியது. வனம் முழுக்க மரங்களுக்கு நடுவே சுறுசுறுப்பாக பறந்தது. கழுகு காகத்தின் தன்னம்பிக்கையை பார்த்து மகிழ்ச்சியுடன் சிரித்தது. நாயும் எலும்பும். ஒரு நாய் புல்லுக்கு கீழே புதைந்திருந்த பெரிய எலும்பை கண்டது. அது எலும்பை மெதுவாக எடுத்து தன் வாயில் பிடித்து கொண்டது. எலும்புடன் மகிழ்ச்சியாக ஓடியது. அது எலும்பை ஒரு மரத்தடியில் கவனமாக புதைத்தது. ஒரு பறவை அந்த இடத்துக்கு வந்தது. நாய் சத்தமாக குரைத்து பறவையை பயமுறுத்தியது. அது எலும்பை மீண்டும் தோண்டி எடுத்து எலும்பை கவ்வி மகிழ்ச்சியாக விளையாடியது. பின்னர் எலும்பை மீண்டும் புதைத்துவிட்டு நிம்மதியாக தூங்கியது. முயலின் நட்பு. சிங்கம் ஒன்று புல்வெளியில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆர்வமுள்ள சிறிய முயல் சிங்கத்தின் அருகே ஓடி வந்தது. சிங்கம் முயலை கவனித்தது. முயல் சிங்கத்தின் அருகே மெதுவாக நடந்து சென்றது. இரண்டும் ஒன்றை ஒன்று கவனமாக பார்த்தது. முயல் சிங்கத்தின் அருகில் பாதுகாப்பாக இருப்பதை உணர்ந்தது. இரண்டும் அருகில் பறக்கும் பறவைகளை பார்த்தன. சிங்கம் முயலை மென்மையாக தொட்டது. முயல் சிங்கத்தை சந்தித்ததில் மகிழ்ச்சியடைந்தது.
இதுவே இருவரின் நட்பை காட்டுகிறது. ஒரு வயல் மனிதன். ஒரு ஆர்வமுள்ள காகம் வயலுக்கு வந்தது. அது வயலின் நடுவில் இருந்த வயல் மனிதனை பார்த்து அருகில் பறந்து சென்றது. காகம் வயல் மனிதனின் விவரங்களை கவனித்தது. அது பறந்து சென்று வயல் மனிதனின் தொப்பியை தொட்டது. அந்த நேரத்தில் திடீரென காற்று வீசியது. வயல் மனிதன் சிறிது அசைந்தது. காகம் தைரியமாக தனது சிறகுகளை அசைத்து உறுதியாக நின்றது. காகம் வயல் மனிதன் உயிரோடு இல்லை என்பதை புரிந்து கொண்டது. பெருமையுடன் வயல் மனிதனின் கைகளில் பாய்ந்து அமர்ந்தது. பின்னர் காகம் மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. Panda. ஒரு சிறுவன் பசுமையான மரங்கள் நிறைந்த மலைக்கு சென்றான். அவன் அங்கு ஒரு பாண்டாவை பார்த்தான். Panda சோர்வாகவும் காயமுற்றும் இருந்தது. அவன் பாண்டாவின் அருகில் சென்று பார்த்தான். Panda சிறுவனை நம்பிக்கையான கண்களுடன் பார்த்தது. அவன் பாண்டாவுக்கு தண்ணீர் கொடுத்து பாண்டாவின் காயத்தை ஒரு துணியால் கட்டினான். Panda சிறுவனின் தோலை தடவிக்கொண்டே ஒரு மரத்தடியில் சென்று ஓய்வு எடுத்தது. Panda குணமடைந்து அவனுக்கு நன்றி கூறிவிட்டு மகிழ்ச்சியாக சென்றது.